Thanthi TV செய்தி எதிரொலியாக ariyalur மாவட்டம் மாளிகைமேட்டில் பொது பாதையில் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு அரசால் பாதை ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. மாளிகைமேட்டில் வசித்து வரும் கூலி தொழிலாளி தம்பதியர் பாலசுப்பிரமணியன், கௌசல்யா இவர்களின் மூன்று குழந்தைகளும் அருகில் உள்ள உட்கோட்டை அரசு பள்ளியில் பயின்று வருகின்றனர். இவர்கள் வீட்டிலிருந்து மெயின் ரோட்டுக்கு வரக்கூடிய பொதுப்பாதை ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டு முட்புதர்கள் மண்டி மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது. இதனால் பள்ளி செல்வதற்கும் அன்றாட பணிகளில் ஈடுபடுவதற்கும் பாதை இல்லாமல் இவர்கள் அவதியடைந்தனர். இது தொடர்பான செய்தி தந்தி டிவியில் ஒளிபரப்பானது. இதனைத் தொடர்ந்து பொது பாதையில் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு சுத்தம் செய்து தரப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசுக்கும் தந்தி டிவிக்கும் அந்த குடும்பத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் அச்சமின்றி தற்போது பள்ளிக்கு செல்ல முடிவதாக மகிழ்ச்சியுடன் மாணவர்கள் கூறியுள்ளனர்.
எங்களுக்கு இந்த பாதையை முள்புதர்லேருந்து எங்களுக்கு வழியை எடுத்து கொடுத்த அனைத்து அதிகாரிகளுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா. குறிப்பாக நம்ம தமிழக முதல்வர் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா. எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து இந்த பாதையை சுத்தம் பண்ணி கொடுத்த கலெக்டர் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா.
இந்த ரோடு இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வழியில் போகிறவங்கெல்லாம் இந்த ஏன் வழியில் போகிறீங்கன்னு திட்டினாங்க. இப்போ நாங்கள் பட்டில் ரோடு எடுத்தனால சந்தோஷமாக போயிட்டுருக்கோம். தமிழக முதல்வருக்கும் கலெக்டர் அவர்களுக்கும் இந்த எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்த நடவடிக்கைக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.